ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எதுக்கு நான் வீடியோக்குள்ளே வந்திருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒன் டே விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெண்ணிலவு சாரல் நீ.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, சாமி கும்பிட போகிறோம். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் சாமி கும்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன என்ன அவ்வளோதான், நாங்களும் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு இப்போ வந்து சாப்பாட்டு வேலை பார்க்கணும். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து சொரக்காய் அரைய போகிறேன். சொரக்காய் வந்து நீ சொரக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். செஞ்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதில் சொரக்காவும் வெங்காயமும் இது பண்ணியாச்சு. இப்படி வந்துட்டுருக்கு. நம்ம இப்படி தான் இவனை தூக்கியே வச்சிட்ருக்கணும். இவனை தூக்கி வச்சுட்டு தான் வேலை பார்க்கணும். என்ன பார்க்குற? என்ன பார்க்குற? செல்லை பார்க்குறியா? உன்னை தூக்கியே வச்சுருக்கணுமா அம்மா? ம், அம்மாவா? அச்சோ, அழுகுது அழுகுது. சோ. தம்பி தூங்க வச்சிட்ருக்கேன். தம்பி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாட்டு வேலை பண்ணணும். சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டு அவங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்காட்டி தம்பி அழுதான்ட்டு அவனை தூங்க வச்சிட்ருக்கேன். சொரக்காய் குழம்பு சாம்பார் வைக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் போடுறோம், உப்பு போடுறோம். சாம்பார் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சாம்பார் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பருப்பு வெந்துருச்சு பாருங்கள். சாம்பார் தாளித்து விட்டாச்சு. சாம்பாரை மூடி வச்சுட்டு சாம்பார் கொதிக்கிறப்ப நான் காமிக்கிறேன். சாம்பாரை மூடி வச்சாச்சு. இந்தாண்ட அடுப்பில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாடு வச்சிடலாம். நான் சாம்பார் இதாகுது, காமிக்கிறேன் பாருங்கள். சாம்பார் இப்போ தான் கொதியுது. தண்டை சாப்பாடு வச்சாச்சு. அதுக்காட்டி பாத்திரம் வந்து கழுவணும். பாத்திரம் கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பொண்ணுங்களுக்கு என்ன வேலை தெரியுமா ரொம்ப கஷ்டம்? ஆனால் வெளியே நாங்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன வேலை ரொம்ப கஷ்டம் அப்படின்னா, இந்த பாத்திரம் விளக்கிட்டு, இந்த பாத்திரம் விளக்குறது கூட பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த பாத்திரம் விளக்கி இந்த டீ குண்டான் இருக்குது பாருங்கள், அது கழுவுறது தாங்க எனக்கு பெரிய கஷ்டமே உண்மையாலுமே.
உங்களுக்கெல்லாம் என்ன வேலை ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பாத்திரத்தை கழுவிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ காமிக்கிறேன். நம்ம என்ன, நம்ம வந்து வீட்டில் கஷ்டப்படுறோம், ஜென்ஸ் வந்து வெளியே கஷ்டப்படுறாங்க. அது முக்கியமாக எங்கள் ஹஸ்பண்ட்லாம் சொல்லணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவர் செய்கிற வேலை அப்படி. கேட்கலாம், ஏன்னா உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் கஷ்டப்படுறாங்களா? அவங்கவுங்க ஹஸ்பண்ட் அவங்கவுங்களுக்கு கஷ்டமாக தாங்க தெரிவாங்க. ஏன்னா நம்ம கொஞ்ச நேரம் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு ரெஸ்ட் இல்லை. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தங்க கஷ்டப்படுறதாங்க தெரியும். நம்ம ஈஸியாக வாயில் சொல்லிட்டு போயிடலாம், ஏன்னா இதெல்லாம் பெரிய கஷ்டமாக, இதெல்லாம் பெரிய வேலையாக இருக்கும். அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு பெரிய கஷ்டம் தாங்க. நான் இப்போ எப்படி பாத்திரம் வந்து அந்த டீ குண்டா மட்டும்தான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வேலை வந்து கஷ்டமாக தாங்க இருக்கும். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு கஷ்டங்க. நான் இப்போ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தம்பி ரெண்டு பேர்த்த பார்த்துக்கணும். தம்பி பார்க்குறது எனக்கு பெரிய வேலையாக பாருங்க. பின்னாடி அரிசி இதை எடுத்து அரிசி எடுத்து எடுத்து கீழே கொட்டிக்கிட்டு இருக்கிறான். நான் இப்படி ஒரு வேலை பார்த்தேன்னா அவன் இடையில ஒரு வேலை பார்ப்பாங்க. நான் பாத்திரம் கழுவிட்டு உங்களுக்கு பார்க்குறேன். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. ஆனால் பாத்திரம்லாம் இல்லை. இந்த இடத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணி வந்து சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சு. எதுக்கு நான் இந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நான் 21ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி தைப்பூசம் முடியிலுமே வந்து நாங்கள் விரதம் இருப்போம். அதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோவே எடுத்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், தம்பிக்கு வந்து சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன சேனல் அப்படின்னா, யூடியூப் சேனல் வந்து என்ன சேனல் அப்படின்னா மகி எம்என் அப்படின்னு ஓப்பன் பண்ணியிருக்கேன். தம்பி இது இப்போ வந்து பெரிய தம்பி வீடியோ மட்டும்தான் வரும். சின்ன தம்பி வீடியோ வந்து தம்பிக்கு வந்து ஒன் இயர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன். பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ண மாதிரி அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கமெண்ட் எனக்கு பண்ணுங்கள், என்ன வீடியோ போடுறது அப்படின்னு கமெண்ட் பண்ணுறதை பார்த்து தான் நான் போடுவேன். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு நான் கோயிலுக்கு போவேன். அந்த கோயிலுக்கு வீடியோ போடுற வீடியோ நான் போடுறேன். ஓகே, பாய். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இன்னொரு வீடியோ என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட்டு வர வீடியோ வந்து அந்த வீடியோவில் வந்து ஒரு சர்ப்ரைஸ், உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும், எனக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும். அந்த வீடியோ பாருங்கள், நெக்ஸ்ட்டு வர வீடியோ. ஓகே, பாய்.